நுண்ணுடம்பாக பிறவிதோறும் வந்து கொண்டே இருக்கும்.
ம்.
கடைசியாக அவருடைய அவரை அடைகின்ற பொழுதுதான் அந்த உடம்பும் நீக்கப்படுகின்றது.
அந்த
இதை புரியட்ட காயம் என்று சொல்லுவார்கள்.
ம்.
எட்டு தத்துவங்களால இறைவன் எல்லாருக்கும் சமமாத்தான் கொடுக்கிறான். அவன் நீதிமான்.
ம்.
அவர் ஒருத்தருக்கு ஆனை உடம்பு கொடுத்து, ஒருத்தருக்கு பூனை உடம்பு கொடுத்து, ஒருத்தருக்கு மனுஷர் உடம்பு கொடுப்பதில்லை.
கூட குறைய.
எல்லாருக்கும் சமமாக எட்டு தத்துவங்களாலான உடம்பு கொடுத்தார். புரி அட்டகாயம்.
ம்.
அவர் கொடுத்தது என்ன? சப்த ரூப ரச ஸ்பரிச கந்தம். கேட்கும் சக்தி, பார்க்கும் சக்தி, முகரும் சக்தி, சுவைக்கும் சக்தி, உணரும் சக்தி. அந்த ஐந்தையும் கொடுத்தார்.
ம்.
சக்தியைத்தான் கொடுத்தார், புலன்களை அல்ல. அது பிறகு வரும்.
இல்ல இல்ல. ம்.
அந்த சக்தியை கொடுத்து, அந்த பவரை கொடுத்து, சப்தரூப ரச ஸ்பரிச கந்த என்ற தன்மாத்திரைகளை கொடுத்து, சிந்திக்கிறதுக்கு மனத்தை கொடுத்து, நிச்சயிப்பதற்கு புத்தியை கொடுத்து, நான் என்ற தனித்துவம் உணர்வையும் கொடுத்து, அதைத்தான் அகங்காரம் என்று சொல்லுவார்கள்.
ம். ம். ம்.
அப்ப ஐந்து மூன்று எட்டு வந்துட்டுச்சு.
ம்.
இந்த எட்டையும் கொடுத்து விட்டார். மனத்தாலேயே சிந்தித்தது உயிர். இப்ப உடம்பு வந்துட்டது இல்லையா?
ம்.
மனம் சிந்தித்தது, புத்தி நிச்சயித்தது, கேட்கும் சக்தி பார்க்கும் சக்தி எல்லாம் வந்து விட்டது.
வந்துவிட்டது.
உடனே மனதாலேயே முதல் கர்மா வந்தது.
ம்.
முதல் கர்மா வந்தது. அதன் விளைவாக அடுத்த உடல் வந்தது.
ஓ!
அப்ப முட்டை முதல் வந்ததா, கோழி முதல் வந்ததா, கர்மா முதல் வந்ததா, கர்மாவின் பயனான உடல் முதல் வந்ததா என்றால் முதல் வந்தது கர்மா.
இது வந்ததா?
அதுக்கு முதல் இறைவன் தான் உடல் கொடுத்திருந்தவர்.
ஆமா.
அப்புறம் அந்த கர்மாவின் பயனாகத்தான் எங்களோட உடம்பு.
சேர்ந்து பழையபடி.
அந்த கர்மாவின் படி ஒன்று ஆணையா வருது, ஒன்று பூனையா வருது, ஒன்று அமீபாவா வருது, ஒன்று பாக்டீரியாவா வருது, ஒன்று டைனோசரா வருது.
ம். ம். ம்.
இதுல தான் பிறகு இந்த ஊர்ல இருக்கிற அந்த நாங்கள் கேள்விப்படுற கூர்ப்புகள் அதுகளெல்லாம் நடந்து வருகின்றது.
எல்லாம் நடக்கும்.
அவை இந்த முதல் பிறப்பு இறைவன் கொடுத்தது எல்லாருக்கும் சமனா கொடுத்தார்.
ஆ.
வள்ளுவர் சொல்லுவார், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும், மனுஷருக்கும் என்று சொல்லல, எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களுக்கும் அவர் ஒன்றாத்தான் கொடுத்திருக்கின்றார்.
உயிருக்கும். எல்லா உயிர்
அப்படி கொடுத்ததுனாலதான் அவர் தந்தை. ஆனாதான் நாங்க அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த வாரமுது என்று மாணிக்கவா சொல்றார். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ என்று அப்பர் சுவாமிகள் படிக்கிறார். இப்படி தாயும் தந்தையுமாக அவன் இருக்கின்றான். இந்த தந்தையர் தினத்திலே நாங்கள் அதை இறைவனுக்கு எங்கள் எல்லாருக்கும் தந்தை, அவருக்கு முதல் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நாங்கள் செலுத்திக் கொள்ள வேண்டும்.
செலுத்த வேண்டும். நன்றி. நன்றி. உண்மையிலே டாக்டர், இந்த மாதிரியான விளக்கம் இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் நானே கேள்விப்பட இல்லை. என்னுடைய இந்த இது வயது காலத்தில் இந்த மாதிரியான ஒரு விளக்கத்தை நானே கேள்விப்பட. இப்போ என்னென்றால் சிலர் வந்து இந்த விஷயங்களை நல்ல தெளிவாக கூறினால்தான் எங்களுடைய அந்த சமயத்தினுடைய முக்கியத்துவம், எங்களுடைய பிறப்பின் முக்கியத்துவம், எங்களுக்கு நாங்கள் வழிபடுகின்ற கடவுளின் முக்கியத்துவம் நன்கு விளங்கும். நாங்கள் எல்லாம் இந்த இருளில் தான் இருக்கிறோம். இருளிலிருந்து வந்தாலும் திரும்பவும் பெரும்பாலும் இருளிலே தான் சுழன்று கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிறது. அதான் ஒரு ரேடியோ ப்ரோக்ராம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்ப
சொல்லுவார்கள், எங்களுக்கு அந்த கருவி கரணங்கள் தந்ததால அது கருவி கரணங்களை மாயையிலிருந்து தான் செய்து தாரார்.
ஆமாம் செய்து தரார்.
ஆனால் அது ஒரு இருட்டுக்கு இன்னும் சூரியன் வரவில்லை, ஆனால் ஒரு விளக்கு கொடுத்தது மாதிரி ஒரு விளக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமாம், விளக்கு கொடுத்திருக்கிறார். ம் இனி நாங்கள்
இனி நாங்கள் அந்த விளக்கை வைத்து தேட வேணும்.
ஆமாம்
அது எப்படி தேடி தேடி கொண்டு போக கடைசியா சூரிய கிரணம் வந்தால் தான் சூரியனை பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்க முடியாது முடியாது.
சூரியனை விளக்கால பார்க்க முடியாது, ஸ்லோ லைட் போல எடுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த நிலை வரும் வரைக்கும் நாங்கள் எங்களுடைய அவர்களுக்கு ஃப்ரீ will தந்திருக்கிறார், சுதந்திரம், ஓ அறிவும் தந்திருக்கிறார்.
ஓ தேடி தேடி கண்டுகொள்ளு. ம்
ஒருவர் கடவுள் வந்து எங்களுக்கு பின்னால் நின்று சொல்லுவதில்லை, ஓகே ரேடியோ ப்ரோக்ராமுக்கு போ, ஞானம் விஞ்ஞானம் நடத்து, கோயிலுக்கு போ, அப்படியெல்லாம் சொல்லுவது கிடையாது.
கிடையாது கிடையாது.
அவர் எங்களுக்கு பூரண சுதந்திரம் தந்திருக்கிறார்.
ம்
அதுதான் அந்த கிறிஸ்தவ வேதத்திலே சொல்லுவார்கள், ஆதாம் ஏவாளை படைத்த கடவுள் அவர்களுக்கு அப்பல் அந்த மர பழமரத்தையும் படைத்து விட்டு அந்த பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று தான் சொன்னாரே தவிர ஒரு வேலி போட்டு வைக்கவில்லை தானே.
ம் ஆமாம். ஓ சாப்பிடாதே அப்பாங்க.
அவர் நினைத்து விட்டால் அதுக்கு ஒரு தடை போட்டு வைத்திருக்கலாம். ஆகவே ஃப்ரீ will ஒன்று கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நீ விரும்பினா அதை மீறலாம்.
ஓ
அந்த ஃப்ரீ வில்லோட அவர் இருந்தபடியினால் கொடுத்தபடியினால எங்களுக்கு அந்த ஃப்ரீ will இருக்குது.
ஆமாம்.
அதை வைத்துக்கொண்டு நாங்கள் பிறவிதோறும் கடைத்தேற முயன்று கொண்டு இருக்கின்றோம்.
ம்
அதுதான் எங்களுடைய பிறவியினுடைய நோக்கம்.
அப்போ உண்மையிலே நான் இது எனக்கு என்னுடைய மனதிலே எழுந்த ஒரு கேள்வி. இப்போ இந்த மாதிரியான ஒரு விளக்கத்தை எங்களுடைய முன்னோர்கள் பாடு பாடல்கள் மூலமாக பலர் இதை கூறியிருக்கிறார்கள். அப்போ அந்த அப்படியான எங்களுக்கு வழிகாட்டிகள் இருந்தும் நாங்கள் அதை பெரும்பாலானவர்கள் உணராமல் இன்னும் அந்த சக்கரத்திலேயே சுழன்று கொண்டிருக்கிறோம், அந்த இருட்ட சூழல்லையே சுழன்று கொண்டிருக்கிறோம். அப்போ அது எங்களில் இருக்கிற பிழை என்றுதான் நான் கருதுகிறேன். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அது என்று என்னென்னு கேட்டால், எங்களுடைய அவர் ஃப்ரீ வில்லை தந்த அவர் எங்களுக்கு அந்த முயற்சி ஒன்றை தந்திருக்கிறார்.
ஆமாம்,
இந்த முயற்சியினாலே நாங்கள் இதிலிருந்து வெளியேற முயல வேண்டும்.
முயல வேண்டும்.
அது பிறவிதோறும் வருவது.
ம்
அதுக்குத்தான் இந்த தர்மங்கள், சமயங்கள், நீதிகள், நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன.
எல்லாம். ம்
இனி இன்னொரு விடயத்துக்கு வருவோம். இது தந்தையர் தினத்திலே ஒரு தந்தையை பார்த்தாச்சு. அப்ப இந்த பிறப்பில் இருக்கிற தந்தையை மறந்துடப்படாதானே
ஓ அது சரி, கட்டாயம் கட்டாயம்.
இல்லையா?
ம் எங்களுடைய தந்தையர்.
ம் அந்த தந்தைக்கு சொல்லுவார்கள், எங்களுடைய தந்தைக்கு நாங்கள் வணக்கம் கூறுபவர்களாக நன்றி கூறுபவர்களாக இருக்கின்றோம் என்று கேட்டால், அவர் கர்ப்பாதானம் அதுதான் அவர் செய்தது.
ம் ம் ஓ சரி, அவருடைய செய்த.
பல பேர் கேட்பார்கள், என்ன தந்தை கவனிக்கவில்லை, அல்லது எனக்கு தந்தையினுடைய பெயர் தெரியாது, அல்ல தந்தை சிறு வயதிலேயே எங்களை விட்டு பிரிந்து விட்டார், அல்லது இறந்து விட்டார், அப்ப என்ன செய்ய வேணும் என்றாலும், தந்தை செய்த மிகப்பெரிய உபகாரம் எங்களுக்கு தன்னுடைய கர்ப்பத்தை தானம் செய்து எங்களுடைய அன்னையினுடைய வயிற்றிலே அதை விதைத்தது.
ம் ஓ ஓ ம் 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 வந்து வருது.
விதை அங்கே இருந்துதான் வருகின்றது, வித்து அங்கே இருந்துதான் வருகின்றது.
ஆமாம், தாய்.
விளைநிலம்தான் தாய்.
அது சரி.
அது அந்த குழந்தை பிறக்க முதல் தந்தையானவன் அந்த உயிரை இரண்டு மாதங்கள் சுமக்கின்றான். இது பலருக்கு தெரியாது.
ஓம் ஓம் ஓம்.
நாங்கள் எல்லாரும் பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய், பத்து மாதம் சுமந்து பெற்ற பாய் என்றுதான் சொல்லுகின்றோம்.
ஓம் ஓம் ஓம்.
தந்தைமார் உயிரை இரண்டு மாதம் சுமப்பது தெரியாது.
அது சரி. ம்
தந்தைமார் உயிரை சும உயிரை சுமப்பது அந்த விடயத்தை சொல்லுவார்கள் என்று கேட்டால், அந்த உயிர் வருகின்ற வழி, மனித பிறவி வலி அரிது.
ம்.
அப்ப உயிர் வருகின்ற பொழுது எங்கே ஐந்து இடங்களினூடாக தங்கி வருகின்றது. இது மிகவும் ரகசியமான பவித்திரமான விஷயங்கள்.
ஓம் ஓம்.
அவர் சொல்லுவார்கள், சுவர்க்கத்திலிருந்து வருகின்றது. ஏன் சுவர்க்கத்திலிருந்து வர வேணும், நரகத்திலிருந்து வரப்படாதோ?
ஓ என்று கேட்பார்கள்.
மனுஷ பிறவி வலி அரிது, சும்மா எல்லாருக்கும் கிடைக்காது.
கட்டாயம். ஔவையாரே பாடியிருக்கார்.
புண்ணியம் செய்த உயிர்களுக்குத்தான் மனித பிறவி கிடைக்கும்.
கிடக்கு
ஜனனியும் ஜன்ம நரஜன்ம துர்லப என்று சொல்லி ஆதிசங்கர சொல்லுகின்றார். பிறவிகளிலேயே மனித பிறவி கிடைப்பது அரிது, அரிது அரிது மானிடராதல் அரிது என்று அவ்வைப்பாட்டு சொல்லுகின்றார்.
அரிது சொல்லியிருக்கிறார்.
அப்ப இந்த பிறவி சும்மா வராது. அப்ப வர்றேன்னு சொன்னா பை சான்ஸா வருமா? It's not permutation combination.
இல்லையே. No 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 no.
இது முன்ன புண்ணியம் செய்தவர்களுக்கு மனித பிறவி கிடைக்கும். புண்ணியம் செய்தவர்கள் எங்க போயிருந்து போட்டு வருவேன்? இறந்த பிறகு சுவர்க்கலோகம் போயிருந்து வருவார்கள்.
மேலே.
அதான் விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு திருமந்திரம் சொல்லும்.
ம் ம்.
அந்த சுவர்க்கத்தில இருந்து விண்ணில இருந்து வந்து பிறகு ரெண்டாவது இடத்துல எங்க தங்குது? இந்த மலை மேகமண்டலம்.
மழையோடு சேர்ந்து.
மழை மேகமண்டலத்துல வந்து மழையோட சேர்ந்து நீராக வருகின்றது. இது ரெண்டாவது இடம்.
ம் ம்
ரெண்டாவது இடம் பஞ்ச அக்னி என்று சொல்லுவார்கள். ஐந்து ஆகுதிகள் இந்த உயிர் உயிரை ஆகுதி என்று அந்த அக்னியில போடுறார்கள். முதலாவது அக்னி துர்க்கம் சொர்க்கம்.
ம் ம்.
ரெண்டாவது அக்னி வந்து மழை.
மழை.
இந்த மழையோட வந்தது நிலத்துக்கு வந்த உடனே பயிரிலே போகின்றது, தாவரங்களுக்குள்ளே போகின்றது, உணவாக வருகின்றது.
ஓஹோ. ம்.
இது மூன்றாவது அக்னி. பஞ்ச அக்னியில மூன்றாவது அக்னி உணவில.
மூன்றாவது.
இந்த உணவை ஆண் மகன் உண்ணும் பொழுது அது உணவினூடாக உதிரத்திலே கலந்து சுக்கிலத்திலே வருகின்றது.
ஓஹோஹோ.
அங்கதான் நாலாவது இடம் ஆண்ல. ஆணில ரெண்டு மாதம் தங்குது.
ஓ, அந்த சுக்கிலத்தில்
The time taken for spermatogenesis, ஒரு விந்துக்கலம் உருவாவதற்கு எடுக்கின்ற காலம் மெடிக்கல் பர்சனாக இருக்கிறவங்களால தெரியும், ரெண்டு மாதங்கள், சிக்ஸ்டி டேஸ் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் டைம்.
ரெண்டு மாதங்கள். ம். ரைட்.
அப்ப இந்த ரெண்டு மாதங்கள் அது அங்கே உரு தங்கி இருக்கின்றது. இந்த தந்தையிலிருந்து தாய்க்கு ஐந்தாவது இடம் போய் சேருகின்றது. அதுதான் கர்ப்பாதானம்.
ம் ம்
இது எங்களுடைய இந்து மதத்திலே நாற்பது சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. ஃபோர்ட்டி சக்ரமெண்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். எங்களுக்கு நாற்பது விஷயங்கள் நாங்கள் வாழ்க்கையிலே செய்ய வேண்டியதுண்டு.
ம்
அங்கே வாழ்க்கை தொடங்குவது கர்ப்பாதானம்.
ம்.
அது வாழ்க்கையில் இருக்கிற நாற்பது விஷயங்கள் இந்துக்கள் செய்ய வேண்டிய உண்டு.
இந்த கடைசியா செய்கிறதான் அந்தியேஷ்டி.
ஓ தெரியும்.
எல்லாருக்கும் அந்தியேஷ்டியை பற்றி தெரியும்.
ஆனால்
அந்தியேஷ்டி என்றால் அந்தி என்றால் கடைசி, கடைசியாக செய்கின்ற அந்த ஜக்ஞம் அல்லது ஞாகம், அந்த கிரியை தான் அந்தியேஷ்டி.
கடைசி
அது இறந்த பின்னர் அவர் சார்பிலே அவரின் புத்திரர் செய்வார்.
செய்வர்.
அதுதான் கடைசி. ஆனா முதல் தொடங்குறது வந்து கர்ப்பாதானம்.
ம்
இந்த கர்ப்பாதானத்தை தந்தவர் தந்தை, இரண்டு மாதம் இந்த உயிரை சுமந்தவர் தந்தை, வித்தை தந்தவர் தந்தை.
ம் ம்
ஆனபடியினாலே தான் தந்தையருக்கு நாங்கள் தலை வணங்க வேண்டும்.
தலை வணங்க வேணும்.
இது இரண்டாவது காரணம்.
ம்
மூன்றாவதாகத்தான் தந்தை குடும்பத்தை தாயை போல குடும்பத்தை பார்ப்பது, பாதுகாப்பது, உழைத்து தருவது, உடுப்பு கொண்டு தருவது, காரில் ஏற்றி இறக்கி இந்த புகழ்களெல்லாம் கொண்டு திரிகிறது, கஷ்டப்பட்டது, இது எல்லாம் மூன்றாவது.
பாதுகாப்பது. ஆமாம். ம்
இப்போ மூன்றாவது வந்து அது தந்தை. அப்போ சில பேர் கேட்பார்கள், எனக்கு ஒரு சரியில்லாத தந்தை, குடிகார தந்தை இருந்தார், அல்லது கை இம்சை என்ற தந்தை இருந்தார், மற்றது விட்டு விட்டு கவனிக்காம விட்டு போன தந்தை இருந்தார், புறக்க மேலே இறந்துட்டார்.
ம் இம்சை
அப்போ அவைக்கெல்லாம் என்னென்று கேட்டால் கர்ப்பாதானம் செய்திருக்கிறார் தானே, அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான். ம் இருக்குது, செய்யத்தான் வேணும்.
அந்த கடமை எங்களுக்கு இறக்கும் வரைக்கும் உண்டு, அது உண்டு.
ம்
இது இந்த மூன்று விதமாக நாங்கள் பார்த்துட்டோம் தந்தையர் திருத்த. முதலாவதாக இறைவனை தந்தையாக பார்த்தோம்.
பார்த்தோம்.
இரண்டாவதாக தந்தையர்கள் எல்லாரும் நாங்கள் ஆண்கள் ரெண்டு மாதம் கர்ப்பம் சுமந்திருக்கிறோம்.
ஓ
வீட்டிலேயே தந்தைமார் மாறுதட்டி சொல்லுங்கள், ஆஹ் நாங்களும் ரெண்டு மாதம் சுமந்திருக்கிறோம் என்று.
அதான்
இரண்டாவது.
அது ஒருத்தரும் சொல்றதே இல்லை.
ஓ மூன்றாவதாக குழந்தைக்கு உபகாரம் பண்ணி உழைத்து படிப்பித்து உருவாக்கி பாதுகாத்து அந்த விதத்துக்காக எங்களுக்காக பாடுபட்ட தந்தை, அது மூன்றாவது.
பாதுகாத்து. ஓம் ஓம்
நான்காவதாக இந்த தந்தையருக்கு நாங்கள் இறந்த பிறகும் கடன்பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய இறப்பின் பின்னர் கூட நாங்கள் அவருக்கு நாங்கள் அவர்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் பித்ரு கடன் என்று சொல்லுவார்கள். பித்ரு கடன், அதாவது இறந்தவர்களுக்காக செய்கின்றது. அது ஆடி அமாவாசை வரும் பொழுது தந்தையர்மாருக்காக இறந்தவர்கள் தங்களுடைய தந்தை மட்டுமல்ல, தந்தை வழியில் இருக்கின்ற அவ்வளவு மூதாதையருக்கும் கூட சில பேர்கள் கேட்பார்கள், நாங்கள் அப்பாக்கு செய்யணும் என்று கேட்பார்கள்.
ஓ
அப்பாவுக்கு மட்டும் இல்லை, அப்பா வழியினூடாக வந்த அத்தனை மூதாதையர்களுக்கும் செய்கின்றதுதான் அந்த திவசம், அந்த பிதிர்க்கடன், மாலயம் போன்ற விதியங்கள்.
ம் ம்
ஆகவே அவற்றையும் அனுசரித்து செய்து வர வேண்டியது உண்டு.
கட்டாயம்.
எங்களுக்கு பார்த்தால் இந்த சித்திரா பௌர்ணமியை கிட்டவாக அன்னையர் தினம் பெறும், ஆடி அமாவாசையை கிட்டவாக இந்த தந்தையர் தினம் பெறும்.
ஓ கிட்ட
இது ஒரு எதிர்பாராத ஒரு கோஆர்டினேஷனாக வந்துவிட்டது.
ஆமாம்
ஆகவே எங்களுக்கு ஆடி அமாவாசை தந்த வழியில் இறந்த மூதா தந்தைக்கும் தந்த வழியில் இறந்த மூதாதையர்களுக்கும் எங்களுடைய நன்றி கண்ணை செலுத்துகின்ற தினம். அன்றைக்கு அதற்குரிய கடமைகளை நாங்கள் செய்ய வேண்டும்.
வேணும்.
அப்ப இந்த விதமாக இந்த தந்தையர் தினத்தை நாங்கள் பல விதமாக கொண்டாடலாம்.
ஓம் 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 ம்
இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தந்தையர் தினத்தை எல்லா விதமாக கொண்டாடுகின்ற பொழுது எங்களுக்கு அதில் there is a special spiritual significance.
ம்
Relating to the God, relating to our ancestors and relating to our father in this birth.
ம் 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 பார்க்க வேண்டியது.
அவ்வளவுதான் நாங்கள் செய்யக்கூடிய கடமையாக இருக்கின்றது.
ஓம். உண்மையிலே இப்போ எங்களுக்கு <clears throat> இந்த விளக்கத்தை நீங்கள் அருமையாக தந்தீர்கள். இங்கே பல கேள்விகள் இருக்கின்றன. நீங்கள் ஏதாவது விடயத்தை தொட விரும்புகிறீர்களா இன்றைக்கு?
இன்றைக்கு அடுத்ததாக பலர் கேட்டிருந்தார்கள்.
ஓமோ ஓ
அதாவது இந்த சமீபத்திலே ஊடகங்களிலே அதிகமாக அடிபடுகின்ற விடயம் சுவாமி நித்யானந்தா மதுரை ஆதீனம் பற்றிய விடயங்கள்.
ம் ஆதீனம் கொஞ்சம் அது உண்மையாகவே பலருடைய இது அதிலே பல எதிர்வாதங்கள் எதிர்வாதங்கள் வழக்குகள் என்று அது அப்படியே நீண்டு கொண்டு போகின்ற ஒரு நிலைமையை பார்த்தோம். எனக்கு இப்பொழுதும் ஞாபகம் இருக்கிறது டாக்டர், அந்த அவரை இந்த மதுரை ஆதீனம் தனக்கு பின்னால் அவர்தான் பொறுப்பேற்பார் என்று நித்யானந்த சுவாமி நித்யானந்தாவை தெரிவு செய்த போது நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எனக்கு இப்பொழுதும் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கின்றன. அதாவது வந்து நாங்கள் இந்த விஷயத்திலே அதிகம் ஈடுபாடு கொள்ள தேவையில்லை, ஏனென்றால் அங்கே ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன்தான் இந்த மட ஆலய அதிபதிகளை நியமிப்பதும் தெரிவு செய்வதும், எனவே நாங்கள் அதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நீங்கள் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. எனவே இந்த நிகழ்வு அத்தோடு முடிந்துவிடும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம், ஆனால் அது தொடர்ந்து கொண்டே போகிறது. இதில் என்னென்றால் எங்களுடைய இந்த சமய நெறிபாடுகள் வழிபாடுகளிலே பல இடங்களில் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றையெல்லாம் விமர்சிப்பதற்கு எங்களுக்கு அருகதை இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்றாலும் இது பற்றிய விளக்கங்களை டாக்டர் அவர்கள் இப்பொழுது தருவார்கள்.
அதாவது எங்களுக்கு அந்த சமீபத்திலே நடந்த ஊடகங்களின் ஊடாக திரும்பவும் மீளரங்கேற்றப்பட்டிருக்கின்றது இந்த சுவாமியாருடைய, அதாவது நித்யானந்த சுவாமி அவர்களுடைய விடயம். பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். சில பேர் ஒரே அடியாக எல்லா ஆத்மீகவாதிகளையும் சாடுகிறார்கள். ஒருவர் சொன்னார், எனக்கு தொலை தொலைபேசியிலே சொன்னார், டாக்டர் இந்த வானொலியிலே சொல்லுகிறார்கள் ஆன்மீகவாதிகள் எல்லாரும் நித்யானந்தாக்கள் தான் என்று.
ஓஹோ, அப்படி ஒரு ஒட்டுமொத்தமாக அவர்கள் அப்படி சொல்வது பிழை, அது அது சொல்வது மிகவும் தவறு.
அப்படிப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன இருக்கின்றது.
நாங்கள் எல்லாரையும் ஒரு பானை சோற்று.